Open the door.
I P S அதிகாரியான வருண்குமாருக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் இடையேயான மோதல் நாளுக்கு நாள் மோசமாகி கடைசியில் சீமான் மீது வழக்கு பதிவு செய்யும் அளவிற்கு வந்திருக்கிறது.
குழந்தைங்க முன்னாடி எல்லாம் நான் ஃபைட் பண்றது கிடையாது.
ஏன் அப்படி?
என்னுடைய முரட்டுத்தனத்தையும் என்னுடைய போர் குணத்தையும் பார்த்து எதிர்காலத்தில் இந்த பிஞ்சுக பூரா வன்முறையில இறங்கிட கூடாது என்பதற்காக.
ஓ, தூய தமிழ்.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டா.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பரப்புரையில் பேசிய நாம் தமிழர் கட்சியின் சாட்டை துரைமுருகன் கலைஞர் கருணாநிதி குறித்து பாட்டு பாடி கிண்டலாக விமர்சித்தது திமுகவினர் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ, மூக்கு மூக்கு மூக்கு.
இதுகுறித்து திமுக ஐடி விங்கை சேர்ந்தவர் அளித்த புகாரில் சாட்டை துரைமுருகனை குற்றாலத்தில் வைத்து திருச்சி போலீஸ் கைது செய்தது.
ஹாய், சொல்லுங்க.
இதனையடுத்து நாம் தமிழர் கட்சி வெர்சஸ் திமுக என இரண்டு தரப்பும் வார்த்தை போரில் உக்கிரமாக இடையில் செய்தியாளர்களை சந்தித்த சீமான் சாட்டை துரைமுருகனின் கைதுக்கு திருச்சி எஸ்பி வருண்குமார் தான் காரணம் என பகிரங்கமாக புகார் கூறியிருந்தார்.
விடு மச்சான், உனக்கு நேரமே சரியில்லடா.
நேரெல்லாம் நல்லாதான் இருக்குது, சேர்க்கை சரியில்லடா.
அத்தோடு திருச்சி எஸ்பி வருண்குமார் சாதிய வன்மத்தில் அலைந்து கொண்டிருப்பதாக அடுத்த புகார் கூறிய சீமான் எஸ்பி வருணுக்கு தேவர், நாடார், கோனார், தேவேந்திர குலத்தவர்கள் மீது பிறப்பிலேயே வெறுப்பு என பேசி அதிர வைத்தார்.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்ப அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
ஒரு அதிகாரி நீங்க எஸ்பியா வச்சிருக்கிறீங்க இந்த வருண், தொடர்ச்சியா அவர் விளையாட்டு ரொம்ப அதிகமா விளையாட்டு. தேவர், நாடாரு, கோனாரு, தேவேந்திரரு யாரையுமே அவருக்கு பிடிக்க மாட்டேது. பிறப்பு வெறுப்பு அவருக்கு எங்க மேல எல்லாம்.
பிரபலம் ஆகணும்னா எல்லா ப்ராப்ளத்தையும் சந்திச்சு தான்.
ஏற்கனவே குண்டாஸ் இங்க வந்து அந்த வேற இடத்துல வழக்கு இங்க வர சொல்லி சென்னைக்கு கொண்டு வந்து சேர்க்க சொல்லி உள்ளதுக்கு குண்டாசுல போட்டது இதே வருண் ஐபிஎஸ் தான்.
அவர் எப்பவுமே அப்படிதான்.
காவல்துறையின் ஸ்ட்ரிக்ட் அதிகாரி என்ற அந்தஸ்தில் அறியப்படும் வருண்குமார் குறித்து சீமான் பொதுவெளியில் பேசியது அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் சீமானின் பேட்டிக்கு பிறகு திருச்சி எஸ்பி வெர்சஸ் நாம் தமிழர் கட்சி என வார்த்தை போர் தொடங்கியது.
நான் ஓங்கி
அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
எஸ்பிக்கு எதிரான நாம் தமிழர் கட்சி தம்பிகளின் பதிவுகள் சோசியல் மீடியாவை ஆக்கிரமித்தன. காவல்துறை அதிகாரி என்றும் பாராமல் எஸ்பியின் குடும்பத்தையே சேர்த்து வைத்து ஆபாசமாக பதிவிட்டு வன்மத்தை கொட்ட ஆரம்பித்தனர்.
டேய், எனக்கு மர்டர் பண்றதெல்லாம் பவுடர் அடிக்கிற மாதிரி இன்னைக்கு எப்படி அடிக்கிறேன்னு பாரு.
நீங்க அடிச்சு கிழிச்செல்லாம் எங்களுக்கு தெரியும்.
தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், இறுதியில் தர்மமே வெல்லும்.
இதற்கிடையில்தான் நாம் தமிழர் கட்சியின் உள் விவகாரங்கள் பற்றி சீமான் பேசிய ஆடியோக்கள் ஒவ்வொன்றாக திருச்சி சூர்யா மூலமாக வெளியாகி சலசலப்பை ஏற்படுத்தியது. இந்த ஆடியோ சீரிஸுக்கு பின்னணியிலும் திருச்சி எஸ்பி வருண்குமார் தான் இருப்பதாக புகார் கூறினார் சாட்டை துரைமுருகன்.
அம்புட்டு மேல இருக்கிற உருட்டு கட்டல இருந்து பின்னால வாடா.
தாம் கைதான போது தனது செல்போனில் இருந்த ஆடியோக்களை எடுத்து திருச்சி சூர்யா மூலம் வெளியிடுவதாக சாட்டை துரைமுருகன் கூற, நாம் தமிழர் கட்சியினர் இன்னும் கொந்தளிப்பாகி திருச்சி எஸ்பியை எல்லை மீறி ஒருமையிலும் காது கூசும் அளவுக்கும் ஆபாசமாக விமர்சிக்கத் தொடங்கினர்.
என்ன நடக்குது? எந்த ஊரியா நீங்கெல்லாம்? ஒன் சைட் கேம் ஆடுறீங்க,
எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் ராஸ்கல்.
திருச்சி எஸ்பி வருண்குமாரின் மனைவி வந்திதா பாண்டே புதுக்கோட்டை எஸ்பியாக இருந்து வரும் நிலையில் வருண்குமார் மீதான வன்மத்தில் வந்திதா பாண்டே குறித்தும் மிரட்டும் வகையிலும் நாம் தமிழர் கட்சியினர் பதிவிட்டு வந்தனர்.
நானும் பொம்பளை புள்ளையா அடுக்கு ஒடுக்குமா இருக்கலாம்னு பாக்குறேன், என்ன கடுப்பேத்தனே.
இந்த நிலையில் தான் திருச்சி எஸ்பி வருண்குமார் தில்லை நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். ஆரம்பத்திலிருந்து என்ன நடந்தது என விரிவாக விளக்கிய வருண்குமார் தனக்கு எதிரான நாம் தமிழர் கட்சியினரின் அத்தனை பதிவுகளையும் லிஸ்ட் போட்டு சோசியல் மீடியா ஐடிக்களுடன் புகாரில் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
மொத்தமாக இருபத்தி இரண்டு பேரின் சோசியல் மீடியா ஐடிக்களுடன் புகார் அளித்த எஸ்பி வருண்குமார் கடைசியாக தனக்கு எதிராக அவதூறுக்கும் மிரட்டலுக்கும் மூன்று பேர்தான் காரணம் என சீமான், சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்திக் ஆகியவர்களின் பெயர்களை குறிப்பிட்டுள்ளார்.
மேலும் அரசு அதிகாரியான தன்னை மிரட்டவும் அவதூறு ஆபாச கருத்துக்களை பதிவிடவும் புதிதாக பல்வேறு எக்ஸ் கணக்குகளை தொடங்கியதோடு இதற்காக பெரிய அளவில் பணப்பரிமாற்றம் நடந்திருக்கிறது எனவும் எஸ்பி வருண்குமார் தனது புகாரில் குறிப்பிட்டு அதிர்ச்சி கிளப்பியுள்ளார்.
என்ன சண்டை போடாம போறீங்க?
வித்தை தப்பா கத்து வச்சிருக்காண்டா. இவங்கிட்ட போய் சண்டை போட்டா நான் கத்து வச்சிருக்க தொழிலுக்கே கேவலம்டா.
காவல்துறை அதிகாரிக்கு எதிராக கருத்து பதிவிட மட்டுமே நாம் தமிழர் கட்சியில் சம்பளம் கொடுத்து தனி குழுவையே இயக்கி வந்ததாக எஸ்பி வருண்குமார் புகார் அளித்த நிலையில் சீமான், saattai durai murugan, இடும்பாவனம் கார்த்திக் என மூன்று பேர் உட்பட மொத்தமாக இருபத்தி ஐந்து பேர் மீது எட்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பாய்ந்துள்ளது. சட்ட விரோதமாக செயல்படுவது, அரசு அதிகாரிகளை மிரட்டுவது, தனிநபரை அவமதிப்பது, அவதூறு பரப்புவது, பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிப்பது, தவறான தகவல்கள் அல்லது வதந்தி பரப்புவது, ஆபாசமாக பேசுவது, குற்றத்திற்கு உடந்தையாக இருப்பது என எட்டு பிரிவுகளின் கீழ் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் உட்பட இருபத்தி ஐந்து பேர் மீது வழக்கு பதியப்பட்டுள்ளது.
அடேங்கப்பா, இதுவரையா?
வழக்கு பதிவு செய்த இருபத்தி ஐந்து பேரில் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தைச் சேர்ந்த கண்ணன் என்பவரும் மதுரையைச் சேர்ந்த திருப்பதி என்பவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
அண்ணே வாங்கண்ணே, எப்பண்ணே வந்தீங்க?
சீ, இது என்ன கல்யாண சத்திரமா? வாங்கண்ணே உட்காருங்கன்னுங்கிற.
கைதான இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்தது என்னவோ தில்லை நகர் போலீசாக இருந்தாலும் விருதுநகருக்கு சென்று கண்ணனை கைது செய்தது எஸ்பி வருண்குமாரின் தனிப்படைதான் வீடு தேடி சென்று தூக்கி வந்ததாக கூறப்படுகிறது.
ரொம்ப குஷியோ?
கதை இப்படி போகுதா?
தன்னை பற்றி ஆபாசமாக பேசி கருத்து பதிவிட்டு வந்தவர்களை trichy sp varunkumar தனிப்படை வைத்து களையெடுக்க தொடங்கியிருப்பதால் நாம் தமிழர் கட்சி தம்பிகளும் சைலண்ட் மோடுக்கு சென்றிருப்பதாக கூறப்படுகிறது.
இதுக்கு என்ன தண்டனை தெரியுமா? என்ன? அநேகமா ஆயுள் தண்டனை தான். அநேகம் இல்லைன்னா தூக்கு தண்டனை. கேட்டுக்கிட்டியா? தூக்கு தண்டனை, தூக்கு தண்டனை, தூக்கு தண்டனை.
நாம் தமிழர் கட்சியில அவர்களிடம் விமர்சனம் என்பதே எப்போதும் கிடையாது. வெறும் அவதூறு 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 மட்டும்தான். பேசும்போது ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி கொள்கை அடிப்படையில உங்க கொள்கை இப்படி அறிவிச்சீங்க, ஆனா செஞ்சது இப்படி செஞ்சிருக்கீங்க அப்படின்னு பேசினா அதுக்கு பேர் விமர்சனம்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
நீங்க எங்கேயாவது நாம் தமிழர் பேசக்கூடிய விஷயங்கள்ல அருவருக்கத்தக்க வார்த்தைகள் இல்லாம அவங்க என்னைக்கு பேசுனாங்கன்னு சொல்ற மசுறு அப்புறம் உசுறு.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
ஒரு காலத்துல அண்ணா எல்லாம் பேசின அடுக்குமொழி எங்க, இவங்க எல்லாம் தமிழை அசிங்கப்படுத்துறாங்க.
என்கிட்ட கேட்டிருந்தா இன்ஸ்பெக்டரே அனுப்பிச்சிருக்க கூடாது, வெறும் கான்ஸ்டபிள் ரெண்டு பேரும் அனுப்பிச்சு அரெஸ்ட் பண்ணிருக்கணும் அவனெல்லாம். அவன்லாம் பேசுற தரம் ஏதாவது இருக்குதாங்க? தேனா மௌனே, அந்த மௌனே, இவனை இவனை அவனு எல்லாம் பேசிக்கிறாங்க. கட்சிக்குள்ள எல்லாருமே அப்படித்தான் பேசுவாங்களான்னு கூட எனக்கு டவுட்டா இருக்கு. காளியம்மாளை வந்து இவ்வளோ அசிங்கமா இருந்தாலும் பேசி ஆடியோ வெளியே வந்துச்சு, அந்த அம்மா கோச்சிக்கவே இல்லை. ட்விட்டர்ல பேசுற, ஃபேஸ்புக்ல பேசுற, யூடியூப்ல பேசுற, அடுத்தால ரோட்லயும் வந்து பேசுவ. நீ ஒரு எஸ்பியவே பேசுறேன்னா அப்ப ரோட்ல எவனாவது வந்து ஏன்டா பேசுற அப்படின்னு கேட்டா அவனையும் இதே மாதிரி தானே திட்டுவ நீ.
நாக்க இழுத்து வச்சு அறுத்துருவேன், ஜாக்கிரதை.
ஆபாசம் உள்ள வந்தது வந்து சீமான் வந்ததுக்கு அப்புறம் தாங்க. இவனுங்கெல்லாம் ஃப்ராடுங்க. இவனுங்க என்ன பண்ணுவானுன்னா இவனுங்களே ஆடியோ ரிலீஸ் பண்ணிட்டு அவன் தான் ரிலீஸ் பண்ணான்னு வேற ஒருத்தனை கை காட்டுவாங்க. கட்சியெல்லாம் கிடையாது, ரெண்டே விஷயம்தான். ஒண்ணு திரள் நிதி வசூல் பண்ணணும், ரெண்டாவது எலெக்ஷன் வந்தா admk மத்த பாஜக காசை வாங்கணும்.
டார்லிங், உன் வாழ்க்கையில இந்த சந்தோஷம் எத்தனை நாளைக்கு நீடிக்குது நான் பாக்குறேன்டி.
என்ன ஒண்ணு சவுக்கு சங்கராது குறைஞ்சபட்சம் கெட்ட வார்த்தை பேசாம இருப்பாப்ல, அப்படி சொல்லலாம் வேணா. இவர் கெட்ட வார்த்தை தான் பேசுறாரு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.